Hi friends, அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிகப்பு அவல் பொங்கல் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பார்த்தோன்னா அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க மார்னிங் வந்து ஸ்வீட் எதாவது வேணுங்கிறதுக்காண்டி நம்மளுக்கு இந்த இது பண்ணாங்க. அது எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். ஒரு மூணு கரண்டி நெய் அதை வந்து தவாவில் விட்டுறாங்க. நல்லா விட்டுட்டு நம்ம உலர் திராட்சையும் முந்திரி பருப்பையும் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க முந்தி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது வந்து நல்லா ஹெல்த்திங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது அவல்லாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டா, அவல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, நல்லா வந்து வறுத்தாச்சு. அப்புறம் அவல் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அப்படியே அவல் அந்த நெய் இருக்குது லைட்டாக, அதுலேயே நம்ம வறுத்து எடுத்துடலாம். வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நல்லா ஃப்ரை பண்ண உடனே அதில் இப்போ நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அவல் எடுத்த கப்பு, அந்த கப்பு நிறையா மில்க் எடுத்து இதில் ஆட் பண்ணி விட்டுறணும். ஆட் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அவல் நல்லா வெந்து வந்ததும் நம்ம வந்து இந்த ஸ்வீட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பால் மிக்ஸ் பண்ணியாச்சா, பால் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அவல் எடுத்த கப்புனுக்கு பாதி கப்பு வெல்லம் எடுத்து அதை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக எடுத்துக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கலாம். அப்போக்கப்போ அவல் வந்துருச்சான்னு பார்த்துக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கணும். இல்லாட்டி கீழே பிடிச்சிரும். அவல் வந்து நல்லா பொங்கல் பக்குவத்துக்கு வந்த உடனே நம்ம வந்து வெல்லத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா இன்னும் கட்டி ஆகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். வற்றி வரட்டும். நம்ம வந்து வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். போதும். இந்த இந்த பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம வந்து வெல்லத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெல்லத்தை ஊற்றிட்டு அப்படியே நல்லா கிண்டி விடணுங்க, இல்லாட்டி கீழே பிடிக்கும். வெல்லம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கீழே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய், தேவையான ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காவை பிச்சு போடுறோங்க. மூணு ஏலக்காவை பிச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த உலர் திராட்சை அந்த முந்திரி பருப்பை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதை போட்டுறணுங்க. நல்லா வந்து கீழே வந்து பிடிக்காமல் இருக்க நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் அப்போக்கப்போ. அதையும் போட்டுடலாம். உலர் திராட்சை முந்திரி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா நம்மளுக்கு வந்து சிவப்பு அவல் பொங்கல் ரெடி. இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அவர் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.